எல்லோருக்கும் வணக்கம். S M V Panchagavya Pooja product. பஞ்சகாவியனா நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிக்கப்படுகின்ற பூஜை பொருட்கள். பஞ்சகாவியம்னா நாட்டு மாட்டு சாணம், பால், தயிர், கோமியம், நெய். பஞ்சகாவியத்தில் விளக்கு பண்ணிகிட்ருக்கேன், பஞ்சகாவியத்தில் சாம்பிராணி கப் பண்ணிகிட்ருக்கேன், பஞ்சகாவியத்தில் அகர்பத்தி பண்ணிகிட்ருக்கேன், பஞ்சகாவியத்தில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி இருக்கும்ல தூப் ஸ்டிக், அது பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது பஞ்சகாவிய அகர்பத்தி. இதில் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், செண்பகப்பூ அகர்பத்தி பண்ணிகிட்ருக்கேன். நான் பண்ணுறது ஹேண்ட் ரோலிங்கில் தான் பண்ணிகிட்ருக்கேன், கையால் தான் பண்ணுவேன். நான் வந்து கெமிக்கல்ஸ் எதுவும் கலக்கலை. நான் கலக்கிறது வந்து தசாங்கம் தான் கலந்துகிட்ருக்கேன். இந்த ரோலிங் தொட்டு பண்ணுறது கூட நான் தசாங்கத்தில் தான் பண்ணிகிட்ருக்கேன். பஞ்சகாவிய அகர்பத்தியில் மொத்தம் நான் ஏழு ஃப்ரேக்ரன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். javathu, jasmine, sandal, rose, lavender, செண்பகப்பூ மற்றும் தாழம்பூ. மினிமம் குவான்டிட்டியிலேருந்து ஹை குவான்டிட்டி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நூறு கிராம்லேருந்து கேஜஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர்ஸ் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது வந்து டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு ப்ராடக்ட் கிடச்சிடும். நான் பண்ணுற அகர்பத்தி வந்து மீடியம் ஸ்மெல் தான் இருக்கும், ரொம்ப ஹெவி ஸ்மெல் இருக்காது, கண் எரிச்சல் இருக்காது, மீடியமான ஸ்மெல்ஸ் தான் இருக்கும். பட் நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கும் போதே தெரியும். அகர்பத்தி வந்து நான் வெயிலெலாம் காய வைக்க மாட்டேன், நிழலே தான், வீட்டு நிழலே தான் காய வச்சிட்ருப்பேன். இப்போ நான் போட்டேன்னா என்னுடைய வீட்டில் ஹால்லே ஒரு பக்கமாக அதை நான் காய வச்சுருவேன். டூ அதாவது ஒன் டேஸில் மேக்ஸிமம் காஞ்சிரும், அப்படி இல்லைன்னா டூ டேஸில் காஞ்சிரும். வெயிலெலாம் பெருசாக நான் காய வைக்கிறது கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.